திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
நெஞ்சக்கண கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவிச் சாடும் தனியானை சகோதரனே. இந்த எதை செய்தாலும் முதல்ல விநாயகப் பெருமானை வணங்கிட்டு தான் நாம் பூஜையை தொடங்கணும். இவ்வளோ நாளும் நம்மளுடைய நோயெல்லாம் தீர்க்க சொல்லி சண்முக கவசம் பாடணும். இப்போ திருநெல்வேலி பதிகமும் வேண்டுதெல்லாம் நிறைவேற்ற சொல்லி பாடணும். இதையெல்லாம் பாடி சந்தோஷப்படுத்தணும். இப்போ நாம் முருகப்பெருமானை எப்படி பூஜை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். படத்தெல்லாம் படமாக இருந்தால் அலங்காரம் பண்ணி வச்சுங்க. வேலை இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஒரு ரவுண்டு கட்டை வச்சு அது மேலே வேலை வச்சு கீழே தட்டு வச்சு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை அருந்துங்க. அதுக்கப்புறம் தீர்த்தம் கொட்டி, தீர்த்தம்னா தண்ணி ஊற்றி வேலை ஒரு நல்ல துணி வச்சுக்கின்னு தொடச்சிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ சாத்தி அந்த ரவுண்டு கட்டை மேலேயே வச்சு அந்த முருகரை வழிபாடு பண்ணுங்க. விளக்கேற்றி வச்சு இப்போ நம்ம அவருக்கு என்ன சொல்லி நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த
ஸ்ரீமத்
குமாரஸ்தவம், பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
சுவாமிகள் அருளிய குமரஸ்தவம்.
ஒரு நைவேத்தியம் ஒன்றும் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்சது வடித்த சாதம் கூட ஒரு கரண்டி சாதம் எடுத்து வச்சு கொஞ்சோண்டு தயிர் வச்சு குட்டி வெல்லம் இவ்வளோண்டு வெல்லம் அது மேலே வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வச்சு தீபார்த்தனை பண்ணுங்க. இல்லையா என்கிட்ட இதான்ப்பா இருக்குதுன்னு எடுத்து சாப்பாட்டை வச்சு நீர் வளாவுங்க. கற்பூரம் ஏற்றி இதையெல்லாம் பாடி பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஆரத்தி, கற்பூர ஆரத்தி காட்டுங்க. நேரம் இருக்கிறவங்க, இல்லாதவங்க முருகா முருகான்னு சதா சர்வகாலமும் அவனுடைய புகழை கேளுங்க. பாட்டை எந்நேரமும் கேட்டுக்கிட்டு இருங்க, பாடுங்க, மனமாற உருகி வேண்டுங்க. ஒரு 5 நிமிஷம் மனமுருகி வேண்டினா போதும், எங்கே இருந்தாலும் ஓடி வந்து நமக்கு துணை செய்வான்.
திருச்சிற்றம்பலம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஆறுமுக தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஆறு திருக்கழுத்துக்களுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் அருங்கோண சக்கரத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோச பதையே நமோ நமக. ஓம் ஆறு தோத்திர நூல்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் பேரின்பச் செல்வத்தின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் அரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் தேவர்கள் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் நடனம் ஆடும் சிவனின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷடாட்சர பதையே நமோ நமக. ஓம் ஆறெழுத்து தலைவனுக்கு வணக்கம். ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் கவியரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் தவத்தினருக்கு அரசான தலைவனுக்கு வணக்கம். ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் இன்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் புகழ் முனி பதையே நமோ நமக. ஓம் திருப்புகழ் பாடிய முனிவராகிய அருணகிரிநாதரின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் மிகுந்த வெற்றியையுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மிக்க நன்மையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் அழகுருவான தலைவனுக்கு வணக்கம். ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் தேவ குஞ்சரி எனும் தெய்வ யானை அம்மையின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வள்ளி பதையே நமோ நமக.
ஓம் வள்ளி பதே நமோ நமக.
ஓம் வள்ளியம்மை தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வள்ளியம்மை தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் மல்லபதையே நமோ நமக.
ஓம் மல்லபதே நமோ நமக.
ஓம் மற்போரில் வல்ல தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் மற்போர் வல்லக்கு வணக்கம். ஓம் அஸ்திரபதே நமோ நமக.
ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் கைவிடு படைகளின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் கைவிடு படைகள் வணக்கம்.
ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வணக்கம்.
ஓம் சஷ்டி பதையே நமோ நமக.
சஷ்டிபதே நமோ நமக.
ஓம் சஷ்டி திதியில் அமைந்த கந்த விரத தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வணக்கம்.
ஓம் இஷ்டி பதையே நமோ நமக.
ஓம்
ஓம் வேள்வி தலைவனுக்கு வணக்கம்.
நமோ நமக.
ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் வேற்றுமையற்ற தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் விஞ்ஞானம் அருளும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் சேனைகளின் படைவகுப்பு தலைவனுக்கு வணக்கம். ஓம் மயூர பதையே நமோ நமக.
ஓம் மயூரநாதனுக்கு வணக்கம்.
ஓம் மயூரநாதனுக்கு வணக்கம். ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் பூத வீரர்களின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் பூத வீரர்களின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் வேதங்களின் தலைவனுக்கு வணக்கம்.
புராணபதியே நமோ.
ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் புராணங்களின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் புராணங்களின்
ஓம் பிராண பதையே நமோ நமக.
பிராணபதியே நமோ நமக.
ஓம் ஆன்மாவின் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் ஆன்மாவின்
ஓம் பக்த பதையே நமோ நமக.
ஓம் பக்தபதியே
ஓம் அடியார்களின் தலைவனுக்கு வணக்கம்.
அடியார்களின்
ஓம் முக்த பதையே நமோ நமக.
ஓம்
ஓம் பாசபந்தங்களின் நின்றும் விடுபட்டவர்களுடைய தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் வணக்கம்.
ஓம் அகார பதையே நமோ நமக.
ஓம்
ஓம் அகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஓம் உகார பதையே நமோ நமக.
ஓம் உகாரபதியே நமோ நமக.
ஓம் உகாரம் என்னும் பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் உகாரமே வணக்கம்.
ஓம் மகார பதையே நமோ நமக.
உமகாரபதியே நமோ நமக.
ஓம் மகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் மகாரம் என்னும்
ஓம் விசாக பதையே நமோ நமக. ஓம் எங்கும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கம்.
நிறைந்துள்ள
ஓம் ஆதி பதையே நமோ நமக.
ஓம் ஆதிபதியே ஓம் எல்லாவற்றுக்கும்
ஓம் எல்லாவற்றிற்கும் முதற்காரணமாகிய தலைவனுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஓம் பூதி பதையே நமோ நமக. ஓம் சகல ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு வணக்கம்.
பூதிபதியே வணக்கம்.
ஓம் அமராபதையே நமோ நமக.
ஓம் மாரணை
ஓம் மாறனை எரித்த தலைவனுக்கு வணக்கம்.
மாரணை வணக்கம்.
ஓம் குமார பதையே நமோ நமக. ஓம் குமாரனாகிய பிரானுக்கு வணக்கம்.
ஓம் குமாரனாகிய வணக்கம்.
குமாரஸ்தவம் முற்றிற்று.
ஓம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த அருமையான பதிகத்தை வணக்கம் சொல்லி முருகப்பெருமானுக்கு மலரினால் அர்ச்சனை பண்ணுங்க. 44 வரிகளை தான் கொடுத்துருக்காரு. இதை விளக்கத்தோடு பாடினதுனால ஓம் குமார பதையே நமோ நமகன்னா ஓம் குமாரனாகிய பிரானுக்கு வணக்கம் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் தமிழ் விளக்கத்தோடு படித்ததுனா எட்டாச்சு. 44 44 88 வரிகளாகி போச்சு. நீங்கள் இதை அந்த மட்டும் சொல்லியே பண்ணலாம். ஒரு பூக்களை எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பூவாக சொல்லி போடுங்க. உங்களுடைய எண்ணம் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறணும்னு முருகப்பெருமான் கிட்ட மனப்பூர்வமாக. ஏன்னா நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஷ்டத்துலையும் எங்களை வந்து தாங்கி பிடிச்சி காப்பாற்றிருக்கார். இல்லாமல் இல்லை, ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்ம ஒரு பக்கம் கடந்து தவிக்கிறோம். அந்த தவிப்புலையும் அப்பா நான் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷப்படுறோம். ஒருத்தர் அந்த வயநாட்டு விபத்தில் போயிட்டு வெள்ளத்தில் போயிட்டு அவரோட காதலி இந்த நைட்டு தான் முடிவு பண்ணி மறுநாள் போய் பார்த்தா அந்த மாதிரி வெள்ளம் வந்து போயிட்டான். அந்த அந்த புள்ள அந்த 8 நாளாக போய் நம்ம காதலியோட முகத்தையாவது பார்க்கணுன்னு சொல்லி அவங்க கூட போய் பணி செய்து தோண்டி தோண்டி எடுத்தாராம். ஒவ்வொருத்தரையும் எடுக்கும்போதெல்லாம் இது என் காதலியாக இருக்குமா, இது என் காதலி. 8 நாள் கழித்து அந்த பொண்ணு உயிரோடு இருக்கிறது தெரிய வந்து 2 பேரும் ஒன்று சேர்ந்தாங்களாம். இவ்வளோ பேர் இறந்ததை நினச்சி அழுவுறதா, இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நினச்சி சந்தோஷப்படுறதா, இதெல்லாம் இறைவனுடைய திருவுருள். நாம் ஒன்றும் செய்ய முடியாது. பஞ்சபூதங்களும் சக்திகள் நம்மளை தாங்கி காப்பாற்றுற வரையும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் இந்த மாதிரி பிரளயங்கள்லாம் உருவாகுது. இது எல்லாத்துக்கும் நம்ம இறைவனை தான் நோவணும், வேறு யார்கிட்டையும் நம்ம சொல்ல முடியாது. அடித்தாலும் அவன்தான் நம்மளை அணைக்கணும். ஆகையினால நம்மால் முடிஞ்சது இறை வழிபாடு, அதை விடவே கூடாது. முருகப்பெருமானை திருவுள்ளம் பற்றி அனைவரும் பூஜை பண்ணுங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமில்லையா? அந்த குன்றிருக்கும் குமரனை வேண்டி வழிபாடு பண்ணி வர்ற இடர்கள்லாம் மழையாக வந்தாலும் பனியாக உருட்டி விடுங்க, எங்களை எல்லாம் காத்து ரட்சிக்கணும் பெருமானே அப்படின்னு சொல்லி மனம் உருக வேண்டுங்க. நம்மளுடைய வீட்டு சூழல்களும் நல்ல சூழல்களாக விளையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்படியெல்லாம் இருக்குதுன்றது எனக்கே தெரியாது. எனக்கு எங்கள் முருகப்பெருமான் திருப்புகழை பாட வச்சு, எனக்கு திருப்புகழே தெரியாது, அவர் தான் என்னை பாட வச்சு இந்த அளவுக்கு இப்போ பாம்பன் சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இதையெல்லாம் கொடுத்துருக்காருன்றதையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி, இது இறைவனுடைய திருவிளையாடல். என் கையில் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி என்ன போட போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்ன சொல்கிறேனே, அவர் தான் கொண்டு வந்து சேர்க்குறாரு. இதையும் கொண்டு போய் சொல்லு அப்படின்னு இதை கேட்டு பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.